அவர்களையும், 21வது வார்டு கவுன்சிலர் மிஸ்ஸஸ் திருமதி தேவி 22வது வார்டு கவுன்சிலர் திரு கருணாகரன் அவர்களையும், 25வது வார்டு கவுன்சிலர் திரு ரமேஷ் ஜெயின் அவர்களையும், 27 அவர்களையும், 34வது வார்டு கவுன்சிலர் திரு குரு அவர்களையும், 30 காங்கிரஸ் பார்ட்டி லீடர் மற்றும் வார்டு லீடர் அனைவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
ಸಿಸರ್ ಕೊಡಿ.
ಮೇಡಮ್, ಇಲ್ಲಿ ನೋಡಿ ಮೇಡಮ್, ಇಲ್ಲಿ ನೋಡಿ ಮೇಡಮ್.
பெரியோர்களுக்கும் வந்திருக்கிற வாலிபார்களுக்கும் எல்லா எம்சி எங்கள் சகோதரர் எல்லா வார்ட்லேருந்து வந்திருக்கிற எல்லா கவுன்சிலர்ஸ்க்கும் முனிசிபல் பிரசிடெண்ட்க்கும் எங்கள் பிளாக் பிரசிடெண்ட், சீனியர் லீடர்ஸ், இது ஒரு காங்கிரஸ் குடும்பம் எல்லாருக்குமே இன்னைக்கு நான் நன்றி சொல்லி, ஒரு தண்ணி வேலை பண்ணிட்டு ரோடு வேலை பண்ணிட்டு எனக்கு ஏரியாவுக்கு வந்த மனசுக்கு இன்னைக்கு மைனிங் ஏரியாவில் என்ன வேலை இருந்தால் கூட நாங்கள் அந்த ஒரு ஒரு வேலை பண்ணி எப்போவுமே நான் ப்ரோக்ராம் வந்தது இல்லை. ப்ரோக்ராம் எதுவும் ஒரு செலிப்ரேஷன் கண்டிப்பாக நான் எந்த வார்டுக்கும் வரல. ஆனால் இன்னைக்கு இந்த செலிப்ரேஷன் இருந்தால் நான் வருதில்லான்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இவர் சொல்லாத கூப்பிட்டு இருக்கிறாங்க. என்ன செலிப்ரேஷன்ஸ்க்கு நான் வருதில்லை. எப்போ வரேன், ஒரு ஒரு ஏரியா நான் விசிட் பண்ணும் போது யாருமே ஏரியாவில் இல்லை, எல்லாம் வெளியூரில் வேலைக்கு போகிறாங்கம்மா, யாருமே இல்லை. காலையில் 4 மணி 5 மணிக்கு எழுந்து வெளியூரில் எங்கள் வீட்டுக்கார் போகிறாங்க, எங்கள் கூட பிறந்த அக்கா தங்கச்சி எல்லாரும் வெளியூரில் வேலை பண்ணுறாங்கம்மா, எங்கள் எதுவுமே இல்லை. அப்போ நாங்கள் KGFல பார்க்கும் போது யார் ஏரியா ஏரியா விசிட் பண்ணும் போது அப்போ யாரும் எங்கள் கூட எம்சி இல்லை, கவுன்சிலர் யாரும் இல்லை. இப்போ வந்திருக்கிறாங்க. அப்போ நீங்கள் தான் ஒரு ஒரு ஏரியா வந்தால் யாரோ ஒரு அம்மா வந்திருக்கிறாங்க. அப்போ குங்கும மஞ்சள் கொடுத்து பாருமா ஊர் எப்படி இருக்குது, ஏரியா எப்படி இருக்குது. எங்கள் வீட்டில் ஒரு ஒருத்தர் 2 பேர் வெளி உள்ள போய் வேலை செய்கிறாங்க. லேட்டாக வருவாங்க, ராத்திரிலாம் வருவாங்க. அப்போ ஒரு ப்ராப்ளமும் சொல்லி தான் வந்தாங்க. அப்போ யாருமே தண்ணி ப்ராப்ளம் சால்வ் பண்ணு, ரோடு ப்ராப்ளம் சால்வ் பண்ணு எதுவுமே சொல்லல. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை ஏரியாவில் வர்றது, ஒரு ஒரு அம்மா கிட்ட ஒரு அக்கா தங்கச்சி கிட்ட பேசுறது. எனக்கு மனசில் ரொம்ப அப்போ என்ன இருக்குது இவர் மனசில் என்ன இருக்குது, அவர் மனசில் ஒரே ஒரு பாதிப்பு. ஏன்னா நாங்கள் மைன்ஸில் இத்தனை வருஷமாக வேலை பண்ணி வந்தேன். எங்கள் அப்பா காலத்துலேருந்தா, தாத்தா காலத்துலேருந்தா, மாமியார் காலத்துலேருந்தா எல்லாம் நாங்கள் வீட்டுக்காரே இங்கே வேலை பண்ணி வந்தோமே. ஆனால் 25 வருஷமே 25 வருஷம் ஆயிட்டு மைன்ஸ் மூடிட்டாங்க. ஆனால் எங்களுக்கு வேறு எதுவுமே கவர்மெண்ட் பண்ணலையே. எந்த கவர்மெண்ட் இருந்தால் வந்து இங்கே வேலை வாய்ப்புவோம், கஷ்டத்தில் இருக்கிற மக்களுக்கு உங்கள் குடும்பமே இங்கே சேவை பண்ணியிருக்கிறது நாசனம் ஆயிடுச்சு, ஊரே இப்படி ஆயிருக்குது, யாரும் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து யோசனை பண்ணலையே. அது எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு. வேற தண்ணி இல்லை, ரோடு இல்லை, லைட் இல்லை, அது எனக்கு மனசுக்கு எதுவும் பாதிப்பு இல்லை. ஆனால் ஏரியாவுக்கு வந்தால் பார்த்தா யா இப்படி இருக்குது. ஆனால் இன்னைக்கு ரொம்ப எனக்கு குஷி ஆயிடுச்சு. எல்லாம் இளைஞர்கள், எல்லாம் யூத்ஸ், வாலிபர்கள், யா காலேஜுக்கு போகல, யா வேலைக்கு போகல, அது யோசனை ஆயிடுச்சு. எப்போ வந்தால் 10 வருஷமா நான் ஏரியாவில் வந்தால் யாருமே இல்லை. ஒரு ஒரு வீட்டில் ஒரே ஒருத்தர் அம்மா இல்லை ஆயா பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு வந்தால் ஏரியாவில் எல்லாமே இருக்கிறாங்க. பார்த்த மனசுக்கு கொஞ்சம் குஷி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது ஊரில் திருவிழா இருந்தால் எப்படி இருக்குது, அப்படி இருக்குது இந்த வார்டு எப்படி இருக்குது, கரெக்டாக சொல்லியிருக்கேன்னா திருவிழா இருந்தால் எப்படி இருந்தா அப்படி உங்க இந்த வார்டு நம்பர் 13 ஏரியா இருக்குது. தெரியாது மணிகண்டா கிட்ட நான் ரொம்ப பேசல, இதுக்கு முன்னால் கூட எப்போவுமே பேசுதில்லை. ஃபோனில் கூட ஒரு 2 வார்த்தை 2 டைம் தான் பேசியிருக்கிறது. ஆனால் இந்த அம்மா அவருக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க, மக்களுக்கு கரெக்டாக சர்வீஸ் பண்ணு அப்படி. அங்கே அப்பா அம்மா தெரியாது. இன்னைக்கு தான் எனக்கு இவர் மீட்டிங்கில் சொல்லும் போது இது ஒரு காங்கிரஸ் குடும்பம், திருப்பி காங்கிரஸ் குடும்பக்கு வந்திருக்கிறாங்க. இது ஒரு கேட்டால் மனசுக்கு ரொம்ப குஷியாயிடுச்சு. எப்போ ஒரு நான் KGF வந்தால் ஒரு அம்மா மாதிரி தான் யோசனை பண்ணி வந்தேன். நீங்கள் எப்போ எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி அக்கா மாதிரி பார்த்தோம் எனக்கு அப்போ இது எனக்கு KGF ஒரு குடும்பம். எதனா ஒரு வேலை பண்ணும் போது என் குடும்பக்கு ஒரு சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன். வேறு ஒரு எம்எல்ஏயா நான் எதுவுமே வேலை பண்ணல. ஒரு அம்மா மாதிரி யோசனை பண்ணு என் மக்களுக்காக, என் அக்கா தங்கச்சிக்காக, எங்கள் கூட பிறந்த அண்ணா தம்பிக்காக என்ன எப்படி பண்ணும் அந்த நியாய நீதிமாக வேலை பண்ணி வந்தேன்.
எங்கள் முனிசிபல் பிரசிடென்ட் கரெக்டாக தெரியாத சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் எம்எல்ஏ வர்றது அது கடவுளை யோசனை பண்ணியிருந்தா. ஆனால் இப்போ எம்எல்ஏ இருக்கிற டைமில் தான் நான் மினிஸ்டர் ஆகணும், ஆகுறது விடுறது அதெல்லாம் இம்பார்ட்டண்ட் அல்ல. அது ஒரு போஸ்ட், அது போஸ்ட் இருந்தே நான் சர்வீஸ் பண்ணுறேன், அது எனக்கு மனசில் வராது. ஆனால் ஒரு 2-3 மாசத்துல 2 months மாதம் 2 மாதம் 2-3 மாசத்துல KGFல ஒரு பெரிய கம்பெனி வராத இருந்த இங்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்காத இருந்தா அப்ப எனக்கு ரொம்ப பேஜாராகும். இப்போ அல்ல, அப்ப எனக்கு அதனால அதுக்காக நான் ஃபைட் பண்ணிருக்கிறேன். நேற்று கூட எனக்கு சிஎம் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க, அதுதான் நான் ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கிறேன். 2 வருஷத்துக்கு முன்னால் நாங்கள் பிஎம்எல் லேண்டு இங்கே ஒரு கம்பெனி வர்றதுக்கு ஃபஸ்ட்டு நான் இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டரை கேட்ட போது உங்கள் ஊரில் என்ன இருக்குது ஒரு கம்பெனி வர்றதுக்காக. இப்போ எங்கள் KGFக்கு ஒரு 10 கம்பெனி அல்ல 100 கம்பெனி அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. லேண்டு கொடுக்கும், லேண்டு கொடுங்க, KGFல நாங்கள் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறோம், லேண்டு கொடுங்க. இதுக்கு முன்னால் நான் ஒரு மினிஸ்டர் ஆஃபீஸ் கிட்ட போகும்போது ஒரே ஒரு கம்பெனி எங்கள் KGF அட்ரஸில் அப்ளிகேஷனே போடல. சார் 1000 ஏக்கரா லேண்ட் இருக்குது, பெமெல் கிட்ட வாங்கி கம்மி பணத்தில் உங்களுக்கு இந்த 1000 ஏக்கரா லேண்ட் கொடுத்தமே, யா ஒரு கம்பெனி போடல. ஆனால் ஒரு 6 months போயிட்டு வந்து போயிட்டு வந்து இப்போ 100 கம்பெனி போட்டிருக்கிறாங்க. எனக்கு KGFல லேண்ட் கொடுங்க, சென்னை எக்ஸ்பிரஸ் கிட்ட லேண்ட் கொடுங்க, குப்பம் ரோட்ல லேண்ட் கொடுங்க, 10 ஏக்கர்ஸ் கொடுங்க, 50 ஏக்கர் கொடுங்க, 100 ஏக்கர் கொடுங்க. இப்போ லேண்டுக்கு 100 கம்பெனிஸ் அப்ளிகேஷன் போட்டிருக்கிறாங்க. ஆனால் அங்கே ஒரு நல்ல ஆஃபீஸர், இந்தியாவில் the best company எதனா இருந்தால் அது ஃபஸ்ட்டு KGF வந்து அது அப்புறமா வேறு கம்பெனிக்கு நாங்கள் கொடுக்கலாம், ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் க்ரியேட் பண்ணு. அதனால யார் லேண்டு கேட்டா அவருக்கு கொடுத்தா இது கம்மிக்கு நீங்கள் லேண்டு கொடுத்துருக்குறீங்க. இங்கே நாங்கள் KGFல லேண்டுக்கு எவ்வளோ கோட்டி லேண்ட் இருக்குது, இல்லை பணம் வேண்டாம் எங்களுக்கு, இங்கே ஒரு கம்பெனி வந்து எங்கள் மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அதனால நாங்கள் இந்த லேண்டுக்கு எதுவும் வேல்யூ இல்லை, லட்சமோ 10 லட்சமோ 50 லட்சமோ ஒரு கோட்டியோ எது வேலை இதுக்கு லேண்டுக்கு என்ன வேல்யூ வேண்டாம். ஆனால் இங்கே கம்பெனி வந்தால் அப்போ எங்கள் மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க அப்படி நாங்கள் நினச்சி ஒரு பிளான் பண்ணி ஒரு 1000 ஏக்கரை 1000 ஏக்கரை பெங்களூர்ல கிட்ட கிட்ட 100 கிலோமீட்டர்ஸில் எங்கே பார்த்தா அவருக்கு லேண்ட் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனால் இந்த லேண்டுக்காக அப்ளை பண்ணியிருக்காங்க. 10 கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்குது, 10 கம்பெனி. நான் அந்த டீட்டெயில்ஸாக ஒரு கம்பெனி வரட்டும் போர்டு போட்டு அதனால வெயிட் பண்ணியிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் அது ஒரு பாதுகாப்பாக இருக்குன்னு கேஜிஎஃப்க்கு. எப்படி கேஜிஎஃப்ல கோல்டு மைன்ஸில் ஒரு வேலை வாய்ப்பு இருந்து, ஆனால் ஒரு ஒரு வீட்டில் ஒரு 5 கிராம் கோல்டு இல்லை. இந்த ஏரியா இடீ கண்ட்ரி இந்தியாவில் சொல்கிறாங்க கேஜிஎஃப்ல கோல்டு இருக்குது. கேஜிஎஃப் ஃபிலிம் பார்த்துருக்குறீங்களா? எவ்வளோ கோல்டு பிஸ்கெட் இருக்குது, எவ்வளோ கோல்டு. ஆனால் கேஜிஎஃப் வந்து பார்த்தா தெரியுது பிஸ்கெட் இருக்குதா என்ன இருக்குது. ஆனால் ஒரு நாள் திருப்பி கேஜிஎஃப்க்கு அதே வேல்யூ வருது, கோல்டுக்கு இன்னும் அதிகமாக வேல்யூ வருது. எங்கள் ஊர் தேடி தேடி வருவாங்கம்மா, இங்கே ஒரு வேலை வாய்ப்பு இருக்குது அப்படி தேடி தேடி வருவாங்க. எங்கள் ஊர் மக்களுக்கும் கேஜிஎஃப் மக்களுக்கும் தங்கவயல் மக்கள் கூட வேலை வாய்ப்பு வரும். திருப்பி வேறு ஊருக்கார் வெளி ஊருக்கார் வருவாங்க. இங்கே ஒரு 10 கம்பெனி இருக்குது, எங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு வேணும் அப்படி இங்கே வருவாங்க. அது எங்கள் கவர்மெண்ட்டில் காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் நெக்ஸ்ட் இல்லைம்மா, இந்த 6 மாசத்துல 3 மாசத்துல பண்ணு, அதுதான் நான் ஃபைட் பண்ணியிருக்கிறேன். அதனால நான் எந்த ஏரியா கூப்பிட்டா ப்ரோக்ராம் கூப்பிட்டா, மேடம் இங்கே லைட் இருக்குது, இங்கே ஃபில்டர் இருக்குது, இங்கே ரோடு இருக்குது. ரமேஷ் அண்ணா ரொம்ப வார்டு நம்பர் 12 எந்த ப்ரோக்ராம் இருந்தால் கூப்பிடுறது. நான் இல்லை அண்ணா வருதில்ல, நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணுங்க, எனக்கு வேறு ப்ரோக்ராம் இருக்குது. சிஎம்மா கூப்பிட்டு வரணும், ஒரு கம்பெனியாக எடுத்து வரணும் நாங்கள் இந்த ஏரியாவுக்கு, மைனிங் ஏரியாவுக்கு. அது உள்ள 10 கோடி நாங்கள் ரிசர்வ் பண்ணியிருக்கிறோம் மைனிங் ஏரியா ரோட்ஸ் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக. அது சிஎம் கொடுத்துருக்கிற டிஸ்கிரிஷனரி கோட்டால, கவுன்சிலர் ஃபண்ட் அல்ல, முனிசிபல் ஃபண்ட் அல்ல, 15 ஃபைனான்ஸ் அல்ல, ரமேஷ் அண்ணா 15 ஃபைனான்ஸ் அல்ல, நகரோத்தன ஃபண்ட் அல்ல, முனிசிபல் ஃபண்ட் கூட அல்ல. 10 கோடி நாங்கள் ரிசர்வ் பண்ணியிருக்கிறோம். இப்போ வார்டில் நாங்கள் டெவலப்மெண்ட் பண்ணோம். இப்போ பைலட்ஸ் நல்லா இருக்குது, அந்த ஏரியா உருகம்பேட் நல்லா இருக்குது, ராபர்சன் பேட் நல்லா இருக்குது, அப்படி எதுவும் சொல்கிறது இல்லை. மைனிங் ஏரியா கூட நாளைக்கு ரோட்ஸ் நல்லா இருக்குது. 10 crores reserve பண்ணியிருக்கிறோம். எல்லா கவுன்சிலர் கொடுத்ததும் நாங்கள் பண்ணுறோம். ஏரியாவில் வந்து அம்மா இந்த ரோடு நல்லா இல்லை, இந்த ரோடு கரெக்டாக இல்லை, இது பண்ணுங்க, அதுக்கு ரிக்வெஸ்ட் கொடுத்தா 10 கோடி நாங்கள் ரிசர்வ் பண்ணியிருக்கிறோம். கவர்மெண்ட் சிஎம்ஏ எங்களுக்கு ரோடுக்காக 30 கோடி கொடுத்துருக்குறாங்க. 20 கோடி நாங்கள் ஸ்டேட் ஹைவே டிஸ்ட்ரிக்ட் ஹைவே தான் பண்ணோம். இன்னொரு 10 கோடி நாங்கள் ரிசர்வ் வச்சுருக்கிறோம். எல்லா மைனிங் ஏரியா நாங்கள் எங்கே எங்கே ரோடு தேவை இருக்குதோ கண்டிப்பாக டெவலப்மெண்ட் பண்ணுறோம். அம்பேத்கர் வந்து போயிருக்கிற ஒரு இடம் நாங்கள் 10 ஏக்கர் லேண்டு மைனிங் ஏரியாவில் ரிசர்வ் பண்ணியிருக்கிறோம். மைனிங் ஏரியாவில் 10 ஏக்கர் லேண்டு ரிசர்வ் பண்ணியிருக்கிறோம். அம்பேத்கர் வந்ததுக்காக அது அம்பேத்கர் நாலேஜ் ரிசர்ச் சென்டராக பண்ணுறோம். படிச்சிருக்கிற இளைஞர்களுக்கு, படிச்சிருக்கிற யூத்ஸ்க்கு ஃப்யூச்சராக அது ஹெல்ப் பண்ணும். அதுக்காக நாங்கள் 10 கோடி கிராண்ட்ஸ் ரிசர்வ் பண்ணியிருக்கிறோம். அம்பேத்கர் ரிசர்ச் நாலேஜ் ரிசர்ச் சென்டராக ஒரு டெவலப்மெண்ட் பண்ணுறோம். அதெல்லாம் உங்களை கேட்டு ஒரு நாள் உங்களை ஐடியா எடுத்து பண்ணுறோம். அது ஒரு மனசில் இருக்குது. சயின்ஸ் சென்டர் கூட பண்ணியிருக்கிறோம். இப்போ நாங்கள் எதுவுமே சொல்கிறது இல்லை. இப்போ லேண்ட் ரிசர்வ் பண்ணி பணம் கிராண்ட்ஸ் அலாட்மெண்ட் ஆயிருக்குது. அது ஒரு ஒரு ஸ்டெப்பே பூமி பூஜை பண்ணும் போது உங்களுக்கு அந்த எல்லா உங்களெல்லாம் கூப்பிட்டு அது பூஜை பண்ணல. நீங்கள் 35 வார்டு கவுன்சிலராக கூப்பிட்டு, இம்பார்ட்டண்ட்டாக லீடர்ஸாக கூப்பிட்டு, எல்லா ஏரியாக்கார கூப்பிட்டு, இது ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் மாதிரி, திருவிழா மாதிரி இருக்குது. உங்கள் அம்மா உங்களுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க, டீச்சிங் இருக்கிறாங்க. அப்படி நிறையா வேலை செய்யறது இருக்குதம்மா, பெண்டிங் இருக்குது. கண்டிப்பாக அந்த வேலை சேர்ந்துருக்கிற டைமில் எனக்கு மனசுக்கு பிடிக்கும். வேலை செய்யறதுக்கே எனக்கு மனசுக்கு பிடிக்கும். வேறு செலிப்ரேஷன்ஸ் எனக்கு இஷ்டம் ஆகுறதில்ல, ப்ரோக்ராம்ஸ் இஷ்டம் ஆகுறதில்ல. ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்தால் 5 நிமிஷம் அங்கே போகிறேன், இதென்ன குறை இருக்குதா அங்கே ஒரு 10 நிமிஷம் இருக்கிறேன். ஃபங்க்ஷன்ஸாக எனக்கு கஷ்டம், அட்டெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். இவர் எதனா எனக்கு அப்ரிஷியேட் பண்ணால் இஷ்டம் ஆகுறதில்ல. அவர் முன்னால் நாங்கள் எதுவுமே சாதனை செய்யலை, அது எனக்கு மனசில் எப்படி கொடுத்துருக்குறாங்களோ, என்ன அக்கா தங்கச்சி எனக்கு குங்கும மஞ்சள் கொடுத்து என்ன பிளெஸ்ஸிங்ஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த சாதனை செய்வதற்கும் நான் எந்த ப்ரோக்ராம்ஸ் அட்டெண்ட் பண்ணக்கூடாது, அதுதான் எனக்கு மனசில் இருக்கிறது. அது எப்போவுமே நான் மீட்டிங்கில் சொல்ல, இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிறேன். எல்லாம் நீங்கள் எல்லாருமே கூப்பிட்டு நீங்கள் இங்கே ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிற டைமில் யா நான் ப்ரோக்ராம்ஸ் அட்டெண்ட் பண்ணுறதில்ல உங்களுக்கு தெரியும். யாருன்னா எதனா ப்ரோக்ராம் யா எனக்கு கேட்டால் கூட நான் வரதில்லை. 5 நிமிஷம் 10 நிமிஷம் மேலே நான் டைம் வேற எதுக்கு நான் டைம் கொடுக்கணும். இப்போ தண்ணி ப்ராப்ளம் இங்கே சால்வ் ஆயிருக்குது, இன்னும் 10 ஏரியாலாம் நாங்கள் சால்வ் பண்ணல. அதனால நான் அங்கே செலிப்ரேஷனில் இருந்தால் இவருக்கு இந்திரா அக்காக்கு எம்மா பிரசிடென்ட் இவர் மனசில் இருக்குது, மேடம் கூட தான் இருக்கிறேன் நான் எவ்ரிடே. காலையில் வந்தால் மேடம் கூட, ஆனால் மைக் கொடுத்தா மேடம் பற்றி நல்லதாக பேசுகிறாங்க, மனசில் என்ன இருக்குது. அதனால தான் நான் கரெக்டாக என் வேலை என்ன, என் டியூட்டி என்ன, அது என் கருத்து. அது பண்ண வரைக்கும் எனக்கு மனசுக்கு இது இல்லை, திருப்தி இல்லை. கரெக்ட்? எல்லாருக்கும் நன்றி.
CMC president Indira Gandhi Dayashankar அவர்கள் மாலை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
மணி.
இப்போது நம்முடைய பிரசிடென்ட் அவர்களுக்கு, பிரசிடென்ட் இந்திரா காந்தி தயாசங்கர் அவர்களுக்கு.
ஆரம்பிக்கலாங்களா?
XM Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.